ரசனைகள் வேறுபட்டிருந்தாலும் மனங்களை ஒன்றிணைப்பது இசை. இன்றைய பாட்டு பட்டாளம் நிகழ்ச்சியில் ஒரே நபருடைய பாடல்கள் பாடணும். ஆ, முதல்ல நேர்களுக்கு எண்களை சொல்லிடலாம். சொல்லிட்டு யாரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். நேர்கள் வரலாம். இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு அறிமுக நேர்களும், இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பதில் மகளிரும், இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு மற்றும் இருநூற்று தொண்ணூறு முன்னூற்று முப்பத்தி மூன்றில் மற்ற அனைத்து நேர்களும் எல்லாம். கொடைக்கானல் முன் இணைப்பு எண் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு இரண்டு. நிகழ்ச்சியில் உங்களோடு
சுகன்யா மார்த்தாண்ட பூபதி,
மீனா. வணக்கம் நேர்களே.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம் சுகன்யா.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க கூட ஒரு நிகழ்ச்சி பண்றதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ம், எனக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ,
நானா ஒன்று எதிர்பார்த்துட்டு வந்தேன் நானு.
அப்படிங்களா? என்ன எதிர்பார்த்தீங்க?
ஆமா, என்ன எதிர்பார்த்தேன்? ஆனா நிகழ்ச்சியின் தொடக்கத்திலேயே இப்ப யாரு அப்படின்னு சொல்ற போது நீங்க அவங்களுடைய பாடல் ஒன்று பாடுவீங்க அப்படின்னு சொல்லி அது குறிப்பா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் எதுவும் எடுத்துட்டு வைக்கல.
ஆ, சரி சரி, அதனால பாடிடலாம்னு சொல்றீங்களா?
ஆ, ஆமா,
இன்னைக்கு யாருன்னு சொல்லிருங்க. நடிகரா நடிகையான்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம பாடிடலாம் இல்லைங்க.
நடிகை தான்.
நடிகை, ஆ, ரொம்ப பிரபலமான நடிகைன்னு சொல்லலாம்.
ஆ ஆமா, ரொம்ப பிரபலமான நடிகை. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்கும்.
பிடிக்கும். ஆ
எப்ப பார்த்தாலும் இப்ப பார்த்தாலுமே பிடிக்கும்.
ஆ ஆ,
ஆனா இப்ப அவங்க இல்ல. ஆனாலுமே அவங்க அவங்களுடைய பாடல்கள் படங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
யார் இது அப்படின்னு பாடிடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆ, அப்படிதான் சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டா சரி.
நடிகை ஸ்ரீதேவி.
ஆமா,
இல்லை.
ஆ
ஸ்ரீதேவி அவங்க நடித்த படங்கள்ல இருந்து அவங்க பாடுற மாதிரியான பாடல்களை சுகன்யா பாடுற மாதிரி ஒரு நாலஞ்சு வரிகள்
ம்
மூன்று இல்லை,
அப்படியே பாடினீங்கன்னா, இப்ப
ஆ,
மூன்று இல்லை.
நானும் கேட்டுட்டு அப்படியே மெய் மறந்து உட்காந்தேன். நீங்க பண்ணீங்கன்னா இன்னும் அப்படியே அமைதியா உட்காந்து ரசிச்சு கேட்கலாம். எல்லாரும் கேட்பாங்க.
அந்த மாதிரி நேர்கள்லாம் அருமையா பாடிடுவாங்க.
ம், பாடுவாங்க. ம், வாங்க.
சந்திச்சிடலாமா?
வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஆ, பேர் சொல்லுங்க.
நான் நாமக்கல்லேருந்து சையத் பேசுகிறேன்க்கா.
சையத்.
ஆ ஆமாங்க்கா.
பாடலாமா சையத்?
ஆ பாடலாங்க்கா. அக்கா நீங்கள் சூப்பராக பாடுனீங்க.
ம், நன்றிங்க சையத். நீங்களும் செம்மையா பாடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாமக்கல்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, அப்படியா?
பாடுவேன்க்கா, கொஞ்சம் கொஞ்சம் பாடுவேன். இப்போ கூட ஆமாம், நம்ம எஃப்எம்ல பாடினதுனால நான் சூப்பர் சிங்கர் ஆடிஷன் கூட போயிருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பாடுவீங்க. ஆ, அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி.
ம்,
ஆ, சரிங்க, என்ன பாடல் பாட போறீங்க?
ஆமாங்க்கா. நான் ஜானி படத்துலேருந்து காற்றே எந்தன் கீதம்.
ம்,
எடுத்து கொடுத்துட்டீங்க. ஆ, சரி.
ஆமாம்.
ஆ, பாடுங்க.
ஆ,
ஓகேங்க்கா. காற்றே எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, காற்றே எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட, என் உள்ள மீனை ஒரு ராகம் தேட, அன்புள்ள நெஞ்சை காணாதோ ஆனந்த ராகம் பாடாதோ, கண்கள் ஏங்கும் நெஞ்சில் தாபம் மேலும் கேற்றும், காற்றில் இந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதே. நில் என்று சொன்னால் மனம் நின்றால் போதும், நீங்காத நெஞ்சில் அலை ஓய்ந்தால் போதும், மௌனத்தின் ராகம் கேளாதோ, மௌனத்தின் தாளம் போடாதோ, வாழும் காலம் யாவும் காற்றே எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதே. அவ்வளவுதான்.
அருமை, அருமை. சிறப்பு. மிகவும் சிரமமா.